கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
பேசுறது நிப்பாட்டலாம் வேணாம், மரியாதையாக பேசுங்க. நிப்பாட்டணும்னு நினைக்கிறது தான் பெரிய தப்பு. உள்ளே பேசுறது ஏன் நிறுத்துறீங்க? ஏன் நிறுத்துறீங்க? நல்லா பேசுங்க. பாட்டு எப்படி பாட முடியும் உங்களால்? உள்ளே நீங்கள் பேசலைன்னா நீங்கள் எப்படி ஒரு செயலை சிறப்பாக செய்ய முடியும்? ஒரு செயலை செய்யணும்னா உள்ளே பேசி கன்வின்ஸ் பண்ணி தானே செய்யணும். அப்போ தானே காஃபி எப்படி போடலாம் உள்ளே கேட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணலாம், அப்படி தானே? எவ்வளோ காசு இருக்குதுன்னு கேட்கணுன்னா என்ன பண்ணணும்? நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்ணுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்புறமா உள்ளே பேச மாட்டா என்ன ஆகும்? அப்போ உள்ள இருக்கிறவன் சொல்லணும் தானே. அதுக்கு தானே ரெண்டு குத்துக்கிறாங்க. தப்பாலாம் கொடுக்கல. இவனுங்க முட்டா பசங்க உள்ளே பேசாத உள்ளே பேச சும்மா சொல்லுங்கிறானுங்க. சொல்லார சும்மாரு நின்று பேசுறதெல்லாம் சரியாக பேசிட்டு அதுவே சும்மா தான் இருக்கும். சும்மா சும்மா பேசாத கம்னுறான்னு அதுவே சொல்லும். ஏன் பேசிட்டு பேசிட்டு எதுவும் செய்ய போகிறதில்ல, புறம்போக்கு கம்னுறான்னு ஒரு நாள் சொல்லும். அப்போ என்ன பண்ண முடியாது உன்னால? நீ பேச நினைச்ச கூட அது பேசாது, போடா நீ கம்னு தான் இருப்ப. என்ன பண்ண அப்போ? மரியாதையாக பேசணும். உள்ள மரியாதையாக பேசிட்டு அது சொல்றதை ஒழுங்காக கேட்கணும். சொல்லபடி கேட்டீங்கன்னா பேசுறது நிறுத்திடும். அது இவன் எதை சொன்னாலும் செஞ்சிருவான். அதனால தான் பண்ணுது இவனுக்கு எதுவும் சொல்றது. கத்தி எடுத்து குத்திட்டான்னு உள்ளது சொன்னா குத்தினா என்ன பண்ணும்? அது சொல்லது தானே. பேசாத பேசாதுன்னுக்கிறீங்க. பேசு பேசுன்னு ஆட்டோமேட்டிக் நீ பேசு நான் செய்யறேன்னுங்களா? என்ன பண்ணா? உள்ள இருந்து நீ பேசு, நீ பேசுறதெல்லாம் நான் செய்யறேன்னு சொல்லி பாரு, என்ன பண்ணா? பயந்துரும். ஐயோ பேசுறத செஞ்சேன்னா என்ன ஆகுறது, நமக்கு ஆபத்தாச்சேன்ட்டு என்ன ஆகும்? ஏன் உனக்கு எப்பனா உனக்குள்ள பேசிக்கிறியா சட்டையெல்லாம் கீச்சின்னு போனோன்னே ஏன் பேசல? உலகத்து பேசல பேசலன்ற எவ்வளோ மரியாதை பேசிங்குது?
ஐயா, பேய்கள்லாம் அப்படிதான் ஐயா பண்ணுது.
ஆ என்னப்பா?
பேய்கள்லாம் ஒரு லிமிட்டுக்கு மேலே போய் அடங்கிடுது. பேய்கள்லாம் அதான் ஒரு லிமிட்டுக்கு மேலே போய் அடங்கிடுது.
ஆமா, இப்படி வேற என்ன பண்ண முடியாதுல்ல. என்ன பேசினா என்ன பண்றோன்னுட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்கா வெக்கப்பட்டு அமைதியாயிடும். அதனால பேசாத பேசாத நீங்க பேசு பேசணுங்க. பேசு, நீ பேசினா நான் செய்யறேன்னுங்க. இல்லை அவமானப்பத்துக்கு நீ பேசுனா நான் செய்ய முடியாத, செய்ய முடிஞ்சது நீ பேசுறியான்னு கேளுங்க. அதை ஆல்மா என்ன ஆகும்? அதுவே மானம் கெட்டு போய் நின்றும். என்ன வந்து கேட்டுங்கிற? உள்ள மரியாதையா பேசு. சட்டை கீச்சிக்கோ. ஏன் பேசல? ஏன் பேச மாட்டேந்தே? செருப்பில் வச்சுப்பேன்னு பேச. டெய்லியும் காலைல காலைல 4 வாட்டி செருப்பில் வச்சுப்பேன்னு பேசிச்ச. ஏமாத்துது தானே இதெல்லாம். யார நீ எவனோ ஒருத்தன் guru ன்னு வந்துட்டான்னா அவங்ககிட்ட போய் அமைதியா இருக்குது எப்படி, மௌனமா இருக்குது? அவனும் இதான் சாக்குன்ட்டு இல்லை எல்லாம் சொல்லணும். சொல்லணும் உட்காந்துக்கோ, கண்ணை மூடு மந்திரம் சொல்வேன், ஓத்தா மந்திரம் சொல்வேன், மனசை அடக்க ஒரு தந்திரம் சொல்வேன். அப்ப ஓத்தா ஓத்தா என்ன பண்ண? ஓத்தா வேற என்ன யோசிக்க முடியும்? ஏன் தொடர்ந்து வந்துங்குது? வெளியே போட கூட அதே சொல்லும். திரும்ப அங்கெல்லாம் போகாது சொல்லி பாருன்னா அவன் இது அவன் அவன் என்ன பண்ணுகிறான்னா இதான் சாக்குன்ட்டு உள்ள எப்படி பேச நித்து தின்ட்டா கறி சாப்பிடாது, முட்டை சாப்பிடாது, பால் சாப்பிடாது, ஆமாம் தேங்காய் சாப்பிடு, பழம் சாப்பிடு, ஆல்மா நிற்காத, பேலாத, கிழக்கு பக்கம் பார்த்து பேலாத, வடக்கு தெருக்குல பீங்கானை வச்சிடாத, சாப்பிடும்போது தெற்கு பக்கம் உட்காந்து சாப்பிட்றாத, அது சூத்து வழியாக உடனே வந்துடும், தண்ணி இப்படி வச்சு நடி ஊற்று, பூச்சி எறும்பெல்லாம் வராது. ஒருத்த நாங்கள் டேபிள் வச்சு சாப்பிட்டுக்கிறோம், இன்னும் மாடா பூச்சி வரோம். இதெல்லாம் பண்ண மனசு அடங்குமா? என்ன பண்ண அடங்க? மரியாதையாக பேசணும், பேசணும், அவரை கேட்கணும். எனக்காக பேசுன்னு. யார் யாருக்காக பேசிங்கிற? ரோட்டில் யாருன்னா போனால் ஒன்றா அது அழகாகுது அசிங்கமாகுதுன்னு பேசினா சொல்லு. அழகாகுது அசிங்கமாகுது உன்னால யாருன்னா போய் கிஸ் கொடுக்க முடியுமா? love மட்டும் கொடுக்க முடியும்? எதுக்கு பேசிங்கிறேன்னு கேளு. அப்புறமா என்ன செயல்படணும், பேசணும்ல. இல்லை பேசினா செயல்படு, ஆட்டோமேட்டிக்காக அடிப்பாங்க, நீயே பேச மாட்டே. இன்னைக்கு ஒரு பையன் அப்படிதான் அந்த பொண்ணை போய் ஏதோ பண்ணிக்கிறான், ஊர்ல இருக்கிறவங்க சேர்த்து உதவுதுன்னு வச்சுக்கிறாங்க. என்ன ஆச்சு? உள்ள அது மாதிரி பேசுவேனா? இப்ப என்னையே பாரு, நானும் இஷ்டத்துக்கு மதத்தெல்லாம் இது அசிங்க அசிங்கமா பேசியிருந்தேன். என்ன ஆச்சு இப்ப என் நிலைமை? சொன்னா கூட பேச மாட்டேன்றியா? பேசு, ஆட்டோமேட்டிக்கா பேசாம ஆயிடுவேன். பேசும் கலை என்னதான், பேசாம இருக்குதா? முதல்ல பேச, ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? பேசாத பேசாதுன்னு என்ன பண்ணுங்க? அது இதுதான் சாக்குன்னு. அது வர நல்லா ஏசி ரூம்லாம் போட்டு அதில் வர டேப்பு போட்டு அதில் ஏதோ ஒரு மந்திரத்தை வர கத்தி விட்டேன்னா உள்ள என்ன பண்ணும்? வாடா என் சிங்கார செல்வம் வா. அப்பதான் அப்படியே மேனக வருவா, ஊர்வசி வருவா. அன்று வந்ததும் இதே நிலா சச்சச்சா, இன்று வந்ததும் அதே நிலா சச்சச்சா, இருவர் சொன்னதும் ஒரே நிலா சச்சச்சா. பாட்டு முழுசா தெரியாது. ஒழுங்கா பேசியிருந்தா ஒரு பாட்டுன்னா தெரிஞ்சுட்டு வந்திருப்ப. இல்லை முன்னா கூட நீ உன் மரியாதையா பேசியிருந்தேன்னா அட்லீஸ்ட் ஒரு பாட்டுனா மனப்பாடம் ஆயிருக்கணும்ல. அப்போ எப்படி பேசியிருந்துக்கிற நீ? மரியாதையா பேசியிருந்தா என்ன இருக்கா? ஒரு நாலு பாட்டு மனப்பாடம் ஆயிருக்கும்ல, ஏன் ஆகல? மரியாதையா பேசு. யாரா கூட உன்ன கூட சோமானா பேசாத பேசாதுன்ட்டு அதில் வர எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு பேசாதுன்னா பேசாமல் இருக்க முடியும். சில்லுன்னு ஏசி, ஆமாம் நல்லா மெத்துன்னு வருது, காலை வர நல்லா டைட்டாக போட்டுக்கிட்டு வர கீழே ஊந்துட மாட்டேன். ஏன்னா பேசி கீசி தூக்கம் வந்துச்சுன்னா கூட ஆமாம் தூங்கி எழுந்து அப்படியே பேசிங்களாம். மாட்டினியானா பத்மாசனம் போட்டு உட்காந்து பேசினே இருக்குது.
வந்துடுவான். அவனும் கை காலெல்லாம் வச்சுன்னு வந்துடுது. ஒரு ஒருத்தனும் இதோ வரேன் அதோ வரேன்ட்டு ஏமாத்தினுக்கிறான். எவனோ வந்தான் நான் உங்களுக்கு ஆமா என்ன இதோ சீக்கிரத்தில் வரேன் நிற்கிறானுங்க. என்ன டக்குன்னு புரியல, என்ன சீக்கிரம்னு தெரியல. என்ன பேசலாமா பேசக்கூடாதா? எப்படி பேசணும்? யார்கிட்ட?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.